ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் வச்சு நம்ம சாம்பார் தான் செய்வோம். இப்போ கடலைப்பருப்பு பூசணிக்காய் ரெண்டும் சேர்த்து ஒரு சூப்பரான குழம்பு செய்யலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு பீஸ் பூசணிக்காய் தோல் சீவி இதையும் நல்லா கழுவி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், க தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு பச்சை மிளகாய், அது கூட நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் இதையும் நல்லா சேர்த்துக்கங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தா தான் நல்லா கடலைப்பருப்பு வெந்து வரும். இது கூட இந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா தனியாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பீஸ் தேங்காய், இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இப்போ ஏதோ விசில் வந்துருச்சு. விசில் வந்ததுக்கப்புறமா இதோ பருப்பு இதோ இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். இதோ பாருங்கள், நல்லா காய்கறி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. கடலைப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இதோ இந்த மாதிரி ஸ்டேஜில் இது கூட நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதையும் சேர்த்துட்டு நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இது ஒரு மூணு கொதி விட்டுக்கலாம். இதோ பாருங்கள், இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதாங்க. இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, இப்போ பத்து சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோ இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா தாளித்து எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்கிரமாக கூட ரெடி பண்ணிடலாம். இதோ அவ்வளோதாங்க. இதோ இதை தாளிச்சிட்டு இது கூட சேர்த்திட்டோம் அப்படின்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். இது சாப்பாட்டுக்கும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து இட்லி தோசைக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. இட்லிக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.